வெங்கடேஸ்வரன் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அப்படிங்கிறது தான் இவருடைய முழு பெயர். தமிழ் இசைத்துறையில் வி தட்சிணாமூர்த்தி என்று அழைப்பார்கள் அந்த காலத்தில். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் இவர் தமிழுக்கு வந்தார். வி தட்சிணாமூர்த்தி என்கின்ற இந்த இசையமைப்பாளரை பற்றி நாம் வீடியோ போடுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று உண்டு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இசைத்துறையில் எழுபது ஆண்டு காலம், நன்றாக கவனிக்க வேண்டும், எழுபது ஆண்டு காலம் தொடர்ந்து இசைத்துறையில் ஃபீல்டில் வந்து ஆக்டிவா இருந்த ஒரு மனிதர் யார் என்றால் இந்த மாபெரும் இசையமைப்பாளர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹார்மோனியத்தை தொட ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி பதிமூணு வரை இசைத்துறையில் இருந்தார். அதெல்லாம் இருக்கட்டுங்க, தமிழ் மொழியில மியூசிக் பண்ணியிருக்காரு அவரு, டியூன் பண்ணியிருக்காரா, அந்த பாடல்கள்லாம் பிரபலமான பாடல்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அசந்து போய் விடுவீர்கள். எழுபத்தி ஆறில் வந்த ஒரு அற்புதமான படம் இது. இந்த திரைப்படத்தின் தலைப்பே பிரபலம். அந்த தலைப்பு யார் வச்சதுன்னு கேட்டீங்கன்னா புஷ்பா தங்கத்துரை தான். புஷ்பா தங்கத்துறையுடைய நாவலை வந்து எஸ் பி முத்துராமன் திரைப்படமாக எடுத்தார். ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது. திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா எஸ் சங்கரன் அப்படிங்க, சங்கரன் குட்டி அப்படிம்பாங்க, ஒரு தயாரிப்பாளர், அதாவது கேரளத்துக்காரர். அவர்தான் தட்சிணாமூர்த்தி தான் இந்த படத்திற்கு இசையமைக்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றாராம். இந்த திரைப்படத்தில் மொத்தம் மூன்று பாடல்கள், மூன்றுமே super hit, super duper ஹிட்டுமாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அவ்வளவு அருமையான ஒரு மெல்லிசை. திரைப்படத்துல பொதுவாக ஹீரோ வேல்யூ ஹீரோ வேல்யூ அப்படிம்போம். இதுல ஹீரோயின் வேல்யூ இந்த திரைப்படத்தில் அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக நடித்திருப்பார் சுஜாதா. இரண்டு பெரிய ஹீரோக்கள், ஒன்று கமல்ஹாசன், மற்றொன்று விஜயகுமார். சற்றேறக்குறைய ஒரு முக்கோண காதல் மாதிரி போகும் இந்த படம். நமக்கு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வி தட்சிணாமூர்த்தி இசையமைப்பாளரை பற்றி. பாருங்க, அந்த பாட்டை எல்லாருமே உலகத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் கேட்ட பாட்டுங்க அது. இந்த மெட்டை கேட்டாலே ஒரு இசை லாவகத்திலே தெரியும் உங்களுக்கு, யாரோ ஒரு இன்டெலிஜென்ட் தான் அதை டியூன் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா அப்பெல்லாம் அப்படிதான். இத்தனை லெங்க்தியான ஒரு கிட்டார் பீஸ், அதுவும் ஒரு வரமுறையோட, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
ஜேசுதாஸ் அவர்களுக்கு வி தட்சிணாமூர்த்தி புதிதல்ல. எண்ணற்ற பண்ணு சொல்ல போனா வி தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய இசைதான் ஜேசுதாஸ் நிறைய பாடல் பாடியிருக்கிறார் அந்த காலத்தில், அதாவது மலையாளத்தில். தமிழில் ஃபர்ஸ்ட் பாட்டா இருக்கலாம். ஊதாப்பு கன்சிமிட்டுகிறது தான் கே யேசுதாஸ் வந்து வி தட்சிணாமூர்த்தியுடைய இசையில் பாடிய முதல் பாடல். இந்த பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுங்கிறதை சொல்லி தெரிவதல்ல. எல்லா திருமண வைபவங்களிலும் இந்த பாடலை போடுவார்கள். அதுபோல எங்கு எந்த இசை நிகழ்ச்சியிலும் இந்த பாடலை நீங்கள் கேட்கலாம்.
தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க.
கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் ஆயிரக்கணக்கில் தமிழில் பாடியிருந்தாலும் கூட அவருக்கு அவருக்கு மிக பிடித்த பாடல்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் ஜேசுதாஸ் பாடல் அப்படின்னா இந்த பாடல் எல்லோருக்கும் ஞாபகம் வரும்.
காரணம் நிச்சயமாக அந்த டியூன். ஆக ஒரு மெட்டுத்தான் ஒரு பாடலை மேலே தூக்கி நிறுத்துகிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த பாடலை எழுதியது கவிஞர் கண்ணதாசன். என்ன அழகான வரிகளை சொல்றாரு பாருங்க. தேன் தமிழ் போல் வான் மழை போல் என்றும் வாழ்க. அதாவது தேனும் தமிழும் இணைந்திருப்பது போல வானும் மழையும் சேர்ந்திருப்பது போல அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பல்லவியை கூட பாருங்களேன். நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. எவ்வளவு அழகாக இந்த சந்தம் உட்கார் உட்காருகிறது என்பதை இந்த புது லிரிக்ஸ். இன்னைக்கு வர்ற பாடலாசிரியர்கள் அனைவரும் கண்ணதாசனைத்தான் தன்னுடைய முன்னோடியாக நினைத்ததற்கு காரணம் அந்த சந்தத்தை அந்த அளவுக்கு உட்கார வைப்பது. மெட்டிற்கு ஏதோ வரிகளை நிரப்பினோம் என்று இல்லாமல் கருத்து இருக்க வேண்டும். அதனால் தான் கண்ணதாசன் நின்றார் என்று ஒட்டுமொத்த இசை வட்டாரமே புகழாரம் சுட்டுகிறது.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
இந்த திரைப்படத்தில் we Dakshinamoorthy அவர்கள் மூன்று ஹிட் சாங் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னேன். அது முதல் ஹிட் இது. அடுத்தது பாருங்க, டி கே கலா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாடலை நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்திருக்கின்றோம். அதனால் என்ன, இன்னொரு முறை கேட்போம் பாருங்கள். முறுக்கு கை முறுக்கு, வயலின், வீணை, கிட்டார் உட்பட ஸ்ட்ரிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே ஒரு ரேண்டமா ஒரு மெட் இதுல வாசித்திருந்தாலும் அதுல பாருங்க, அந்த வயலின் அப்படியே டிஃபீட் பண்ணும். அதுதான் தட்சிணாமூர்த்தி. ஏன் வேறு யாரும் மெட்டு போட்டால் இந்த ஒளி வராதா என்று கூட கேட்கலாம். அது அல்ல, அளவு. மற்றொன்று ஒவ்வொருவருடைய கற்பனை. இவருடைய கற்பனை அனைவரும் ரசிக்கும்படியாக இருந்தது. இளையராஜா ஜெயித்தார் என்றால் இளையராஜாவினுடைய அந்த மெட்டின் கற்பனை அனைவரும் ரசித்தார்கள். இதையெல்லாம் ஏதோ நானே சொல்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம். இசை தெரிந்தவர்கள் உரையாடும் பொழுது அவர்கள் சொன்ன கருத்து இதெல்லாம்.
கை முறுக்கு.
We Dakshinamoorthy அவர்களுடைய இசை கேட்டறிந்தவர்களுக்கு தெரியும். தாள நடைகள் தாள நடைகள் ஒரு வித்தியாசமாக இருக்கும் இவரிடம். இவர் பி குமார், அதுபோல நம் ஜி தேவராஜன், இவருடைய இசைகளை எல்லாம் பார்த்தீர்களானால் அந்த அந்த ரிதம் செக்ஷன் வந்து அவங்க இவங்களுடைய மியூசிக் இதெல்லாம் அப்படின்னு நீங்க கேட்கும் போதே தெரிந்து கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள்.
ஏழை எளியவங்க வாழ வழிவகுத்து நாளும் செய்தவர்க்கு முறுக்கோ முறுக்கு.
மிகவும் அற்புதமாக பாடியிருப்பார் டி கே கலா. அவர் பாட வந்த புதிது வேறு புதிது வேறு. அப்பொழுதுதான் பாட ஃபீல்டுக்கு வர்றார். டி கே கலா பற்றின வீடியோவில் இதை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டுத்தான் இந்த பாடலை பாடினாராம் டி கே கலா. காரணம் அந்த காரணம் அந்த நோட்ஸ். மெட்டுக்கு வரிகள் தந்தது கவிஞர், கவிஞர் தான். கண்ணதாசன் எழுதிய பாடல் தான் இது. அதில் அந்த சரணத்தை பாருங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு நெருடல் கலந்த வரிகள் இருக்கும்.
ஐயாவும் அம்மாவும் ஆளு பொண்ணு வாங்கி தின்ன அன்றாடம் என் பொழப்பு நடக்கும்.
நடைமுறை வார்த்தைகள். இதை கவிஞரிடம் நிறைய எதிர்பார்க்க முடியாது. சில பாடல்களை இது இது கூட எதிர்பார்க்கலாம். ஐயாவும் அம்மாவும் ஆளுக்கொன்னு வாங்கி தின்றால் அன்றாடம் என் பிழைப்பு நடக்கும். இதுதான் இது பாடலுக்கு தகுந்தது போல அந்த உச்சரிப்புகள் இருக்கும். பாடலை நான் பெரிதாக கேட்டதில்லையே என்று நீங்கள் ஒருவேளை நினைத்தால் நீங்கள் இலங்கை வானொலி கேட்கவில்லை என்று அர்த்தம். இலங்கை வானொலியில் அடிக்கடி இந்த பாடலை ஒளிபரப்பினார்கள் அக்காலத்தில்.
கைத்தொழிலை ஆதரிங்க, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கால் வயிற்று கஞ்சி தண்ணி கிடைக்கும்.
பாடலின் மெட்டு ஒரு பக்கம் அசத்தல், அடுத்து பாடல் வரிகள் அசத்தல். எதை பாராட்டுவது என்று குழம்பி போவோம். இந்த அற்புத மெட்டிற்கான கவிஞரின் வரிகளை கவனித்திருப்பீர்கள். கைத்தொழிலை ஆதரிங்க, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கால் வயிற்று கஞ்சி தண்ணி கிடைக்கும். என்ன அருமையான வரிகள் அந்த சந்தத்திற்கு. Really great, both of them. பாராட்டுவதற்கே நமக்கு தகுதி வேண்டும்.
மெய்தானே சொன்னேன் நம்புங்க, பொய் ஏதும் இதில் இல்லைங்க.
எல்லாம் சரி, இந்த பாடல் காட்சி நடித்த நடிகை யார் என்ற ஒரு கேள்வி எழும், காதில் விழுகிறது. இந்த பாடல் காட்சியில் நடித்த நடிகையின் பெயர் என்ன என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட வேண்டும் என்று நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த நடிகையினுடைய உண்மையான பெயர் என்ன, இந்த திரைப்படத்தில் அவருடைய ரோல் என்ன என்பதையும் தாங்கள் குறிப்பிடவும். நேயர்களே, நாம் பழம்பெரும் இசை அமைப்பாளர் வி தட்சிணாமூர்த்தி அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அந்த பாடலுடைய குறிப்புகளையும் நாம் கண்டு வருகின்றோம். இங்கு இதே திரைப்படத்தில் ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது என்ற திரைப்படத்தில் மூன்று பாடல்கள் இருந்துச்சு, மூன்றுமே படுகி. இந்த மூன்றாவது பாடலை பாருங்கள். டி எம் சௌந்தரராஜனும் வாணி ஜெயராமும். ஆஹா, ஒரு அழகிய ஆணித்தரமான ஒரு சோக பாடல் என்றால் இந்த பாடலை சொல்லலாம். காரணம் மெட்டு, வரிகள், இரண்டு பேரும் ஜாம்பவன்கள் இல்லையா?
ஆண்டவன் இல்லா உலகம் எது?
இணைய வேண்டியவர்கள் சூழ்நிலைகளின் காரணமாக பிரிந்து விடுவார்கள். இதுதான் சுச்சுவேஷன்.
ஆசைகள் இல்லா இதயம் எது?
அதுல பாருங்க, கண்ணதாசன் ஒரு அருமையான வரிகளை போடுறார். அதாவது நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்து இருக்கும். ஆஹா,
நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்திருக்கும்.
நதி இருந்தால் மீன் இருக்கும் என்னன்னா அதுக்கு ஒரு எதுகை மூனையாக வேறு ஏதேனும் ஒரு வார்த்தைகளை போட்டு அவர் நிரப்பி இருக்கலாம். அதில் கருத்து செறிவுடன் சொல்கின்றார் பாருங்கள். நதி இருந்தால் மீன் இருக்கும், அது விதி இருந்தால் சேர்ந்திருக்கும். விதி இருந்தால் தான் நதியும் மீனும் சேர்ந்திருக்கும் என்பதை குறிப்பிடுவார்.
அதன் கோலம் எங்கோ எங்கோ.
சிவனும் சக்தியும் சேர்ந்திருந்தால் தானே உலகம் என்பது போல பாடல் வரிகளும் டியூன் ஜாடிக்கேற்ற மூடியாக இருக்க வேண்டும். அதைத்தான் செய்திருக்கின்றார் எங்க வி தட்சிணாமூர்த்தி அவர்கள். அத்தனை அற்புதமான ஒரு மெட்டு இது. ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது என்கின்ற படத்தில் அந்த பாடல்கள் மூன்றுமே முத்துக்களாக ஜொலித்தன. அடுத்த படத்தை பாருங்கள். ஒரு அற்புதமான படம், நந்தா என் நிலா என்கின்ற படத்திற்கு இசையமைக்கின்றார் வி தட்சிணாமூர்த்தி அவர்கள்.
நந்தா என் நிலா
பாடலை மிக அருமையாக ஒரு கெஜல் டைப் சாங் அது. எஸ்பிபி தான் பாடியிருப்பார். அதை ஜெகநாதன் டிரெக்ஷன் படம். அதே புஷ்பா தங்கத்துரை தான் கதைவசனம் எழுதியிருப்பார். அற்புதமான படம், ஒரு கவிதை நயமிக்க படங்கள் இந்த படங்கள் எல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவருகிறது இந்த திரைப்படம். எஸ் சங்கரன் தான் தயாரித்திருக்கின்றார். நிச்சயமாக வி தட்சிணாமூர்த்தி இசை, ஏன்னா அவருடைய வீடியோ தான் அது.
நந்தானே என் நிலா நிலா நாயகன் மடி
நிறைய பேருக்கு ஆஹா இப்படி ஒரு பாடல் இருக்கிறது இல்லையா, ஆஹா மறந்துட்டோமே இந்த பாடலை என்று கூட நினைக்கலாம், அல்லது மறக்காமல் இருக்கலாம். அத்தனை நெஞ்சில் அப்படியே பதிந்த பாடல் இது. இந்த பாடலை எழுதியது இரா பழனிசாமி அப்படிங்கிற ஒரு லிரிக்ஸிஸ்ட் தான் எழுதியிருப்பார் இந்த பாடலை.
சுகமே நாணம் ஏனோ.
எஸ்பிபி அவர்கள் இந்த பாடலை பாடும்பொழுது ஒரு இளம் வயது, அந்த அளவுக்கு கூட அவர் கர்நாடக சங்கீதம் முழுமையாக கற்றறிந்திராத நிலையில் இந்த பாடிய பாடல் இது. அதான் இயற்கை ஞானம் என்பது. இந்த கஜல் டைப் சாங்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு பெரிய சறுக்கல்ல ஒரு வண்டி ஓட்டுறது மாதிரி, ஆஹ் எந்த இடத்துலையும் பிசக்கக்கூடாது, சறுக்கக்கூடாது, சுதி விலகக்கூடாது. ஏனெனில் அப்படி தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு டியூன் இதெல்லாம். தாளம் தப்பக்கூடாது என்கின்ற ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி எஸ்பி பாலசுப்ரமணியம் வெற்றிகரமாக இந்த பாடலை பாடினார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய ஒரு அலாதியான திறமை என்று தான் சொல்ல வேண்டும் என்பது இசை வட்டாரத்தின் கருத்து.
விழி நீனாடும் விழி மொழி தேனாடும் மொழி குழல் பூவாடும் குழல்.
விஜயகுமாரும் சுமித்ரா வந்து நடித்திருப்பார்கள் அந்த பாடல் காட்சி. ஃபடாபட் ஜெயலட்சுமி கூட அந்த படத்தில் நடித்திருப்பார். ஒரு முன்பே சொன்னது போல ஒரு வித்தியாசமான கவிதை இந்த படமெல்லாம். கொஞ்சம் பொறுமையாக பார்க்க வேண்டும், மிகவும் ரசித்து பார்த்தால் மிக அற்புதமான படம் இது. நந்தா என் நிலா என்கின்ற இதே படத்தில் இந்த வீடியோவின் நாயகர் வி தட்சிணாமூர்த்தி அவர்கள், இசையமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் என்ன காரியம் செய்திருக்கின்றார் பாருங்கள். லீட் செக்ஷனையும் பாருங்கள், அது மாதிரி ரிதம் செக்ஷனையும் பாருங்க. இதுதான் மியூசிக். தசர நடையில் ஆதி தாளத்தை தவழ விட்டு வேடிக்கை பார்ப்பது என்று சொல்வார்கள். அதைத்தான் செய்திருக்கின்றார் எங்க வி தட்சிணாமூர்த்தி அவர்கள். அவ்வளவு அற்புதமான பாடல். இந்த பாடலை ஏன் நான் டைட்டில் சாங், டைட்டில் மியூசிக் காண்பிக்கின்றேன் என்றால் அது வினயம் இருக்கின்றது என்பதற்காகத்தான் நான் காண்பிக்கின்றேன் நேயர்களே. ஏதோ ஒரு பாடல், ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக, ஏதோ ஒரு லிரிக், ஏதோ ஒரு மெட்டு என்றெல்லாம் அவர்கள் அந்த காலத்தில் பாடல்கள் அமைக்க, அந்த காலம் என்ன என்றால் எழுபத்தி ஏழு தானே, அப்படி அமைக்கவில்லை. அவர்கள் ரசித்து ஒவ்வொன்றை உன்னிப்பாக கவனித்து செய்திருக்கின்றார்கள். மலையாளத்தில் ஜெயிச்சிருக்கின்றது. தமிழ் மொழியில், நம் மொழியில் பாடல்களுடைய ரசனை வேறு விதமாக இருக்கின்றது. அதை விட ஒரு இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு வேறு வேறு, அதாவது கலர் வேறு, the colour is different. அந்த ரசிப்புத்தன்மை என்பது மலையாள கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்கின்றது என்பதை எதை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்றால் இந்த மாதிரியான இசையமைப்பாளர்களை வைத்து தெரிந்து கொள்ளலாம். பி ஜெயச்சந்திரனும் டி கே கலாவும் பாடிய ஒரு அழகிய பாடல் இது. டி கே கலா ஏற்கனவே ஒரு பாடல் வி தட்சிணாமூர்த்தி அவர்கள் இசை பாடியிருக்கின்றார், முன்பே பார்த்தோம். இது அடுத்த பாடல். இந்த பாடலை எழுதியது கவிஞர் நா காமராசர் என்பது ஒரு முக்கிய செய்தி.
கண்ணில் வரைந்தாள் கனவென்னும் முடிசூடி கன்னம் சிவந்தாள்.
இடையில் ஒரு முக்கிய செய்தி. ஏற்கனவே நமது சேனலில் டி கே கலாவை பற்றியும் பி ஜெயச்சந்திரனை பற்றியும் தனித்தனி வீடியோக்கள் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு வீடியோவில் இந்த பாடலை நான் பதிவிட்டிருக்கிறேன்.
உறங்காத உள்ளம் நான் அறியாத பருவம் நிலவில் மயக்கத்தில் நீந்தும் முகம்.
சங்கீத மகா சக்கரவர்த்தி வி தட்சிணாமூர்த்தி அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாம் கண்டு வருகின்றோம் நேயர்களே. அடுத்து அவர் என்ன படத்திற்கு இசையமைத்தார், என்ன பாடல் என்பதை பார்ப்போம்.
முத்து முத்து புன்னகையே முக்கனி தோட்டம் உன் முன்னழகும் பின்
இருபத்தி ஒன்பதில் வந்த திரைப்படம் இது, ஒரு கோவில் இரு தீபங்கள் அப்படிங்கிறது. இது அந்த அளவுக்கு ஒரு பாப்புலர் ஆகாத ஒரு ஃபிலிம் இருந்தாலும் வி தட்சிணாமூர்த்தி தான் மியூசிக் இந்த படத்துக்கு.
கன்னி பெண்ணை துதிக்குவதே காதலாட்டம், பாடம் கற்றுத்தரும்.
இதில் பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். இதில் வந்து நடிகர்கள்லாம் ஒரு பரிச்சயம் இல்லாத நடிகர், சக்கரவர்த்தி மட்டும் தான் தெரிஞ்சவர். அதில் விஜய், சரோஜா, சக்கரவர்த்தி அப்படிங்கிறவங்க நடிச்சவங்க. இந்த திரைக்கதையெல்லாம் ஒரு வலுவாக இல்லாதனால அந்த படம் போகவில்லை. பாடல்களும் மிக பிரமாதமாக இல்லை. ஓரிரு பாடல்கள் வி தட்சிணாமூர்த்தி அவர்கள் இசையமைத்தும் கூட மிக பிரமாதமாக இல்லை.
முத்து முத்து புன்னகையே முக்கனி தோட்டம் உன் முன்னழகும் பின்னழகும் கண்ணுக்கு நோட்டம்.
எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. அதனால் அவர் ஒரு பாடல், அவர் சுசீலாவுடன் தான் அந்த பாடலை பாடியிருப்பார். நல்லது நேயர்களே, வி தட்சிணாமூர்த்தி அவர்களை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை நாம் சொல்லி ஆக வேண்டும். அது என்னவென்றால், இந்த இசை ஜாம்பவான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, அதுபோல மறைந்து போனது இரண்டாயிரத்தி பதிமூன்று. இதில் வேடிக்கை என்னவென்றால், இவர் இசையமைத்த திரைப்படங்கள் இரண்டாயிரத்தி இருபது வரை வெளிவந்திருக்கின்றன. தன்னுடைய தொண்ணூத்தி நான்காவது வயதில் தான் அவர் மரணம் தழுவியிருக்கின்றார். இருந்தாலும் எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்து வரை அவர் ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற வாசித்திருந்திருக்கிறார் என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு தகவல் செய்தி. தள்ளாத வயதிலும் கூட ஆர்வம், தன்னுடைய ஆர்வத்தின் காரணத்தினால் நிறைய மெட்டுக்கள் போட்டு இருக்கின்றார். அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபதில் எல்லாம் வெளிவந்த பாடல்கள் எல்லாம் அப்பொழுது அவர் அமைத்த மெட்டுக்கள். வி தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய கரியர் வைட்டேஜ் என்று பார்த்தால் நூற்றி இருபத்தைந்து படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். அதுபோல் ஆயிரம் பாடல்கள், இவர் ஆயிரம் பாடல்களுக்கு மெட்ட வைத்திருக்கின்றார். பிரதானம் மலையாளம் தான், அதுபோல ஹிந்தி இரண்டாவது, மூன்றாவதாகத்தான் தமிழ் மொழி தமிழ் மொழிக்காக தமிழ் திரைப்படங்களுக்கு மெட்டமைத்திருக்கின்றார்.
குறைவான படங்களே, இப்படி ஒன்றும் நிறைய படங்கள் இல்லை. இவர் பெயரும் புகழும் நிறைய வாங்கியது மலையாளத்தில் தான். மலையாளத்தில் தான் இவருடைய பாடல்களை மிக மிகவும் ரசித்திருக்கின்றார்கள். தமிழில் ஒரு சில படங்களுக்கு மிகச்சிறந்த பாடல்களை இவர் அமைத்தும் கூட அந்த அளவுக்கு அடுத்தடுத்து வந்த தயாரிப்பாளர்கள் இவரை அழைக்கவில்லை. இவருக்காக வழங்கப்பட்ட விருதுகளை எல்லாம் இவர் நேரில் சென்று வாங்குவதற்கு மறுத்தார் என்ற செய்தியும் கூறப்படுகிறது. விருது வீடு தேடித்தான் வந்ததாம். இசை சம்பந்தமான எந்த ஒரு நுணுக்கமான கேள்விகள் கேட்டாலும் அதற்கு அவர் ஆர்வத்துடன் பதிலளிப்பாராம். பொதுமக்களுக்கும் பதிலளிப்பாராம். அதுபோல இசை அமைப்பாளர்கள் நிறைய பேர் இவரிடம் உதவி பெற்றிருக்கின்றார்கள். நல்லது நேயர்களே, மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஜாம்பவானை பற்றி மற்றொரு ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.